வா வா இயேசுநாதா, வா வா ஸ்நேகநாதா, வா என் இதயம் தேடிடும் அன்பே நீ. வா வா இயேசுநாதா. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதி சோஸ்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது. வா வா இயேசுநாதா, வா வா ஸ்நேகநாதா, வா என் இதயம் தேடிடும் அன்பே நீ. வா வா இயேசுநாதா. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதி சோஸ்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது. வா வா இயேசு நாதா, வா வா ஸ்நேகநாதா, வா என் இதயம் தேடிடும் அன்பே நீ. வா வா இயேசுநாதா. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதி சோஸ்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது.
என் ஆத்துமாவே நன்றி சொல்லு, முழு உள்ளத்தோடே.
அனைவரும் எழுந்திருப்போம், அனைவரும் எழுந்திருப்போம். கரங்களை தட்டி இன்று வரை இறைவன் செய்த எல்லா விதமான அற்புதங்களுக்காகவும் அதிசயங்களுக்காகவும் நன்றி செலுத்தவிருக்கிறோம். இப்பொழுது நாம் அனைவரும் எங்கேதி தோட்டம் என்று அழைக்கக்கூடிய நற்கருணைநாதருடைய பிரசன்னத்தில் வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கோலியாத்தை போன்ற எல்லா விதமான மேடு பள்ளங்களையும் அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அதற்கு முன்பாக இதுவரை செய்த எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து பார்த்து கரங்களை தட்டி மகிழ்ச்சி நிறைந்த ஒரு உள்ளத்தோடு இந்த நற்கருணைநாதருக்கு நம் நன்றி துதியை பாடி ஜெபிப்போமா? கரங்களை தட்டி பாடுவோம், உற்சாகத்தோடு பாடுவோம். நல்லா சந்தோஷமா கரங்களை தட்டி பாடுவோம். என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. மகிழ்ச்சியோடு கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. குற்றங்களை மன்னித்ததற்காக, நோய்களை நீக்கியதற்காக, படுகுழி நின்று நம்மை மீட்டதற்காக ஜீவனை தந்த அந்த இறைவன் இப்பொழுது நமது மத்தியில் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோடு வாழ்வின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாம் நடக்க நேர்ந்தாலும், எத்தனை விதமான இன்னல்கள் இடையூறுகளை நாம் சந்தித்தாலும், நம்மை மன்னித்த அந்த மன்னிப்பு நிறைந்த ஒரு மனநிலையோடு நல்லதொரு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வரத்தை தரக்கூடிய ஒரு எங்கேதி தோட்டமாக இந்த நற்கருணை நாதர் திகழ்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக கரங்களை தட்டி பாடி துதித்து இறைவனை புகழ்வோமா? குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கரங்களை உயர்த்தி பாடுவோமா? கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
ஆத்துமாவே
நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. இறைவன் பொழிந்த அந்த இரக்கத்திற்காக நாம் நன்றி செலுத்துவோமா? அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில் மனமுடியாக சூட்டப்பட்ட அந்த தருவாயை நினைத்து நாம் நன்றி செலுத்துவோமா? வாழ்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நன்மையை மட்டும் செய்யக்கூடிய இறைவன் இப்பொழுது இந்த நற்கருணை வடிவிலே வீற்றிருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்மையே நாம் முழுமையாக அவருடைய பாதத்தில் சரணாகதியாக்கி வேண்டுவோம். இன்று நம் ஒவ்வொருடைய கண்ணீர் துளிகளையும் அவர் நம்முடைய ஆனந்த கண்ணீராக மாற்றப் போகிறார் என்ற ஒரு நம்பிக்கையோடு, கோலியாத்தை போன்ற நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ ஒவ்வொன்றையும் தகர்த்தெறிந்த அன்பு மகனே மகளே, கலங்க வேண்டாம். உன்னை ஆதரிக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவும் அபிஷேகத்தை பொழியக்கூடிய ஒரு இறைவனாகவும் நான் இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனுடைய குரலுக்கு நாம் உள்ளார்ந்து செவிமடுப்போமா? கரங்களை தட்டி இறைவனுடைய கிருபைக்காக அவருடைய இரக்கத்திற்காக நாம் நன்றி செலுத்துவோமா? இரக்கங்களால் மணிமூடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமூடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் விருத்தியாக்குகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் விருத்தியாக்குகின்றார். கரங்களை உயர்த்தி கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
கர்த்தர் செய்த நன்மைகளை மீண்டுமாய் பாடுவோம். ஒரு நாளும் மறவாதே. மீண்டுமாய் மீண்டுமாய். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கரங்களை தட்டி நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இயேசுவே, உண்மையாகவே உம்முடைய பிரசன்னத்தை உணர்கிறோம். எங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள் ஒவ்வொன்றையும் இறக்கி வைக்கிறோம். எங்களுடைய சுமைகள் இருந்து நீர் எங்களுக்கு இளைப்பாறுதலை தருவீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு இயேசுவே. இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். ஓடினாலும் நடந்தாலும் வேலன் குறைவதில்லை. ஓடினாலும் நடந்தாலும் வேலன் குறைவதில்லை. கரங்களை உயர்த்தி கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. உற்சாகத்தோடு கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த வாஞ்சியோடு வாஞ்சியோடு சொல்லி ஜெபிப்போம், ஜெபிப்போம். இயேசு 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 இயேசு. சத்தம் சத்தம் நன்றியுணர்வோடு எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெபத்திற்கான பலனையும் நீர் அபரிவிதமாக மாற்றுவீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு இயேசு இயேசு ஒரு கண்ணீர் துளிகளை ஆனந்த கண்ணீராக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை உம்மிடம் மட்டுமே இருக்கிறது என்பதை உணர்ந்த பிள்ளைகளாக வந்திருக்கக்கூடிய இவர்களை நீர் உம்முடைய கரத்தால் அரவணைத்தருள வேண்டுகின்றோம். இயேசு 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 மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. அனைவரும் அமருவோமா? அனைவரும் அமருவோமா? அனைவரும் அமருவோமா? அனைவரும் அமருவோமா? உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. அன்புள்ளங்களே, இறைவனை பாடாத நாட்களும் இல்லை, அவரை தேடாத நாட்களும் இல்லை என்பதை உணர்ந்த பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் நினைத்து பார்த்து, அன்று எவ்வாறு தாவீது தன்னுடைய அந்த இக்கட்டான சூழ்நிலையை இறைவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நம்பி ஜெபித்தாரோ, நாமும் இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில் வாழ்கின்றோம் என்பதை உணர்ந்தவர்களாக இறைவனை பார்த்து நாம் சொல்வோம், இறைவா, இனிமேல்ட்டு உங்களை விட்டு நாங்கள் போக மாட்டோம், வேறு எந்த ஒரு காரியத்து மேலேயும் நாங்கள் நம்பிக்கை வைக்க போகிறதில்ல, உங்கள் மேலே மட்டும்தான் நாங்கள் நம்பிக்கை வைக்க போகிறோம், எங்களை நம்புங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளாகிய நம்முடைய நம்பிக்கையை இறைவனிடம் நாம் வைப்போம். இந்த கீதம் ஒலிக்க ஒலிக்க இந்த கீதத்தை பாடி ஜெபிக்கும் பொழுது அனைவரும் கரங்களை தட்டியவர்களாக அமைதியான விதத்தில் அமர்ந்தவாறு நம்முடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும், இது என்ன தோட்டம், என்ன தோட்டம், எங்கேதி தோட்டம், வாழ்வு தரக்கூடிய அந்த நற்கருணை நாதர், இவர்கிட்ட தஞ்சம் புக வந்துட்டோம், இவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நம்முடைய நம்பிக்கையை வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபித்தவாறு நாம் பாடி ஜெபிப்போம். அதைத் தொடர்ந்து நம்மோடு நடந்து வரக்கூடிய அந்த இறைவனுடைய தொடுதலை நாம் ஆழமாக உணர்வோமா? கரங்களை தட்டி பாடுவோம். உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. கரங்களை உயர்த்தி பாடுவோமா? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளை. மீண்டுமாய் பாடுவோமா? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. வெள்ளியை புடமிடுவதைப் போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய செயல்களையும் தீய பழக்க வழக்கங்களையும் சுட்டெரிப்பதற்காக இறைவனுடைய வார்த்தை, அவருடைய தழும்பு, அவருடைய வல்லமையானது நமது மத்தியிலே அபரிவிதமாக பொழியப்பட்டு விட்டது என்ற ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக்குவோம். தூய்மை நிறைந்த சுத்திகரிக்கப்பட்ட ஒரு உள்ளத்தோடு நம்முடைய வேண்டுதல்களை அவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் பொழுது நாம் எதிர்பார்ப்பதற்கும் மேலான ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடிய ஒரு வல்லமை நிறைந்த இறைவனுடைய கரத்தில் நாம் இருக்கிறோம் என்ற ஒரு உணர்வோடு வாழ்வோம் என்ற ஒரு நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்துவோமா? வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர்,
வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர்.
அதனால் நான் சுத்தமானேனே, பொன்னாக விளங்க செய்தீரே. அதனால் நான் சுத்தமானேனே, பொன்னாக விளங்க செய்தீரே.
பாடாத நாட்கள் இல்லையே,
உம்மை தேடாத நாட்கள் இல்லையே. ஒரு நிமிடம் எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். நற்கருணைநாதரை உற்று நோக்குவோம்.
முழங்கால் படியிடுவோம்.
தீருமே, கஷ்டம்
தீருமே. ரெண்டு கைகளை உயர்த்துவோம். எல்லாரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நல்ல கைகளை உயர்த்தி ஸ்துதிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
மாண்புயரியோ அருள் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக.
புலன்களாலே
மனிதரிதனை
அறிய இயலா
குறையை நீக்க
விசுவாசத்தின்
உதவி பெறுக.
பிதாவர்க்கும்
வர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்போம். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாகுமாமே. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி
யானவர்க்கும்
அளவில்லாத சர்ம புகழ்ச்சி
என்றுமே
உண்டாகுக. ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு